இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. பார்த்தீங்களா என்ன நிலைமைன்னு பார்த்தீங்களா? அங்கே ரொம்ப நல்லா ஊட வச்சுட்டு இங்கே வந்து படியில் படுக்கிறான். ஆ இப்படித்தான் கஷ்டப்பட்டு பொண்டாட்டி பிள்ளைக்கு உழைச்சி கொடுக்குறான். கொஞ்சம் பார்த்து பெண்கள் மிச்சம் பிடிங்க, மிச்சம் பிடிங்க, மிச்சம் பிடிங்க. இதுதான் எங்களோட கொம்பனி, வேலை செய்கிற கொம்பனி. ஓடரே உழுவுல நான் முத்துல குந்திட்டு தான் கிடக்கும். இப்படி குந்திருந்து பாருங்கள், இருக்கிறதுக்கு இடம் இல்லை, படுக்கிறதுக்கு இடம் இல்லை, தின்ன குடித்த ஒன்றும் இல்லை. பாவம் இப்படியெல்லாம் வாழப்புறான் மனுஷன். பொண்டாட்டி பிள்ளைகிட்ட செல்லுங்க, மிச்சம் பிடிச்ச சொல்லி மிச்சம் பிடிங்க, மிச்சம் பிடிங்க.